பிரமாதம். எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. சப்பாத்திக்கு நிறைய சைட் டிஷ்ஷஸ் நம்ம முன்னாடியே செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கி நான் காட்ட போகிறது ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியான ஒரு kurma recipe தான். அதுவும் பட்டாணியும் உருளைக்கிழங்கு காம்பினேஷனில் இன்றைக்கி நான் வந்து ஒரு சூப்பரான kurma recipe தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். குருமாக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு மசாலாவை ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு வந்து பவுலில் நான் ஃபஸ்ட்டு ஆறு முந்திரி பருப்பு போடுறேன். இதோட அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா. சப்போஸ் உங்களுக்கு கசகசா கிடைக்கல, உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, அது இல்லாமல் கூட நீங்கள் இந்த மசாலாவை செய்யலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம இதை ஊற வச்சுக்கணும். சப்போஸ் உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணியில் ஊற வச்ச மசாலா பொருட்களை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். தண்ணியோட தான் நான் சேர்க்குறேன். இதோட நான் வந்து கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் அதுவும் சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ பட்டாணியும் உருளைக்கிழங்கும் சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மசாலாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மையாக அரைச்சிடணும். ஸோ மையாக அரைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸோ மசாலா பேஸ்ட் ரெடி. பாருங்கள், நல்லா மையாக அரைஞ்சிருக்கு. இது ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிருப்பேன். இப்போ அடுத்து நம்ம kurma செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். அடுத்து இதில் நான் ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்க்குறேன். ஸோ இதில் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி இது எல்லாமே நான் போட்டிருக்கேன். ஸோ ஹோல் ஸ்பைசஸ் போட்ட பிறகு லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லா வரும். இப்போ அடுத்து இதில் நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு அடுத்து நான் இதில் உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். ஸோ இது ஜஸ்ட் ஒரு பெரிய உருளைக்கிழங்கை சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு வந்து வெங்காயத்தோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா குக் ஆகும். ஏன்னா உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நான் இதை தனியாக வேக வச்சு இதில் சேர்க்கலை, டைரெக்டாகவே நம்ம எல்லாமே இதுலேயே நம்ம வேக வைக்க போகிறோம்.
ஸோ ஃப்ளேம் மீடியமில் வச்சு நல்லா உருளைக்கிழங்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து நான் இதில் மூணு பச்சை மிளகாவை கீறி சேர்க்குறேன். இதோட ஒரு போல் ஃபுல்லாக பச்சை பட்டாணி. ஸோ பட்டாணி வந்து நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த குருமாவோட ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பச்சையாக தான் சேர்க்குறேன், இதெல்லாம் வேக வைக்கலை. ஸோ பட்டாணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பட்டாணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அடுத்து நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய சேர்க்க வேண்டாம், சும்மா கொஞ்சமாக சேர்த்தா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி பாருங்க நல்லா நறுக்கி இதில் சேர்க்குறேன். ஸோ தக்காளி போட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் காரம். உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போவே பார்க்குறதுக்கு கலர் பாருங்கள் எப்படி சூப்பராக வந்துட்டுருக்குன்னு. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருக்கு. ஸோ ஃப்ளேம் மீடியமில் வச்சு நான் இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஸோ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கடாயை மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வைக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பட்டாணி உருளைக்கிழங்குலாம் சூப்பராக வந்திருக்கு. இப்போ அடுத்தது வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்க்க போகிறோம். ஸோ மசாலாலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ மசாலா பேஸ்ட் போட்ட உடனே ரொம்ப திக்காயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ண போகிறேன். அடுத்து இதில் நல்ல டேஸ்ட்டுக்கும் வாசனைக்கும் ஒரு கையளவுக்கு ஃப்ரெஷ் புதினா முழுசாகவே இந்த இலையோடு அப்படியே சேர்க்குறேன். ஒரு கையளவு கொத்தமல்லி அதையும் சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்க்குறேன். கடைசியில் ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. இப்போ ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ எல்லாம் போட்டாச்சு, மிக்ஸும் பண்ணியாச்சு. இப்போ கடாயை மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடணும்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குருமா நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ திறந்து பார்த்துடலாம். ஆஹா, பாருங்க, குருமா வாசனை அப்படியே தூக்குது. அடுத்தது என்னங்க, Tasting தான். இன்றைக்கி வந்து நான் இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவை சப்பாத்தி வச்சு தான் சர்வ் பண்ண போகிறேன். ஸோ வாங்க அடுத்தது சாப்பிட வேண்டியதா. குருமா சப்பாத்தி பெஸ்ட்டு காம்பினேஷன். இப்போ நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. சூப்பரோ சூப்பர், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சும்மா சொல்லுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆஹா, நல்ல சூடான பட்டாணி குருமாவோட நல்ல சப்பாத்தி, சாஃப்ட் சப்பாத்தியோட சாப்பிட்டா பிரமாதம். பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா அமோகமாக இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ இது ஒரு நல்ல சைட் டிஷ். இந்த குருமா வந்து நீங்கள் சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இடியாப்பம், ஆப்பம், தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.